மீண்டும் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் நாம் இதிலிருந்து வேத வாக்கியங்களிலிருந்து சபைக்கு தேவையான காரியங்களை கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த வாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் அப்படின்னு இருக்கு. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் அப்படிங்கிறதான தலைப்பில் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நெடுநாட்களாக நாம் பூட்டப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். லாக்டவுனை குறித்து பார்க்கிறோம். இந்த ஏறக்குறைய 5 மாதங்கள் முடிந்து 6 மாதங்களாக நாம் லாக்டவுனுக்குள்ளே இருக்கிறோம். இதே போல் லாக்டவுன் பீரியட்ஸ் பைபிளில் நிறைய இருக்குது. அதாவது நோவா காலத்தில் ஒரு லாக்டவுன் இருக்குது, அப்புறம் இஸ்ரவேலர்கள் காலத்தில் ஒரு லாக்டவுன் இருக்குது, எலிசாவின் காலத்தில் ஒரு லாக்டவுன் இருக்குது. இந்த லாக்டவுன் பீரியட் எல்லா காலத்திலும் நடக்குது. இப்படி நடக்கும்போது பூட்டப்பட்ட காலத்தில் இருக்கும்போது அந்த பூட்டப்பட்டிருக்கிற வீட்டுக்குள்ளே தேவ ஜனங்களும் பாதிக்கப்படுகிறார்கள். உதாரணமாக நோவா பேழைக்குள்ளே இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். வெளியே மிகப்பெரிய சங்காரம் ஏற்பட்டது, அதாவது உலகம் அழியுது. அதுக்கு ஆனால் இப்போ அந்த தண்ணியில் ஆடிக்கிட்டு அது வந்து ஒரு விதமான நமக்கு ஒரு பிரச்சனை தான் வச்சுக்கோங்களேன். அந்த பேழைக்குள்ளே ஆடிக்கிட்டே அவர் இருக்கிறாரு, கீழே ஃபுல்லாக மிருகங்கள் இருக்குது, எல்லாத்துக்கும் போஷிக்கணும், அது ஒரு வேலை. ஆனால் வெளியே நடக்கிற சங்காரத்தையோடு பார்க்கும் பொழுது அது நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறது. அவர் உயிரோடு கூட இருக்கிறார், அதுவே பெரிய விஷயம். அன்னைக்கு எல்லாரும் செத்திருக்கும் போது அவர் உயிரோடு இருக்கிறார். ரெண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அறைக்குள்ளே பூட்டி கொண்டு அந்த ராத்திரியிலே சங்காரத்தூதன் கடந்து போகும்போது வெளியே மிகப்பெரியதான சங்காரம் நடக்கிறது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் கசப்பான கீரையை புசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இப்படி ஒரு கசப்பா போட்டு வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறோமே, நம்ம வேற எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது வெளியே இருக்கிற ஜனங்களோட நினைச்சு பாருங்க. வெளியே எல்லாருடைய வீட்டில் ஏறக்குறைய எகிப்தில் அத்தனை பேர் வீட்டிலும் கூக்குரல் கேட்டுச்சான். எல்லார் வீட்லையும் சத்தம், எல்லார் வீட்லையும் மரணம், சாவில்லாத வீடே இல்லைன்னு போட்டிருக்கு வசனத்துல. அப்ப அத்தனை பேருமே மரணத்துக்குள்ள இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருக்கிற இவங்களுக்கு மாத்திரம் மரணம் இல்லாமல் இருக்கிறது. அன்னைக்கு எலிசா காலத்துல ஜனங்கள் தேசத்தை பூட்டி கொண்டு உள்ளே இருக்கிறார்கள். வெளியே சிரியா தேசத்து ராஜா வந்து முற்றுகை போட்டுட்டாரு. இங்கே மிகப்பெரியதான பிரச்சனை இவ்வளவு நடந்து கொண்டு இருக்கிறது. எலிசா கவலை இல்லாமல் இருக்கிறாரு. எலிசா கிட்ட போய் ராஜா சண்டை போடுறாரு, அதாவது வாக்குவாதம் பண்றாரு. நாளைக்கு இந்நேரம் எலிசாவை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் கர்த்தர் அந்த ராத்திரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளே தேவ ஜனங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் வெளியே உண்டாக்கி கொண்டிருக்கிறார். சீரியர் பாளையத்துக்குள்ளே கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உள்ள இருக்கிற தேவ ஜனங்களுக்கு அது தெரியல. இந்த மூன்று காரியங்களும் தான் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த 6 மாசம் 5 மாசமா நாம லாக்டவுனுக்குள்ள இருக்கிறோமே, உள்ள அடைக்கப்பட்டிருக்கிறோமே. வசனம் சொல்லுது, நோவாவையும் அவனுடைய பேழையும் குமாரரையும் கர்த்தர் நினைவு கூர்ந்தார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நினைவு கூர்ந்தார்னா என்ன, மறந்துட்டார்னு அர்த்தம். அது வரைக்கும் இமை பொழுது உன்னை கைவிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேழைக்குள்ள வச்சு மேலே விட்டுட்டார்.
அவருடைய கோபம் சினம் கடந்து போகும் மட்டும் அவங்க இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும். ஒரு நாள் வருகிறது, அவர் நினைவு கூறுகிறார். அதே மாதிரி தான் இந்த 6 மாசமும் கர்த்தர் சபையை அடைச்சு போட்டார், எல்லாரும் வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி போட்டார், எல்லாம் நடந்துச்சு. ஆனால் கர்த்தர் நினைவு கூறுகிற மாதம் இது. கர்த்தர் நமக்கு நினைவு கூறுகிற மாதம். இப்போ ஆண்டவர் திறக்க சொல்றார், கதவை திறந்து இந்த கதவை அவர் திறக்க போறார். ஏன்னா நோவாவுடைய பிள்ளையினுடைய கதவை பூட்டினது அவர் தான், திறக்க வேண்டியது அவர் தான். ஏன்னா அவர் பூட்டிட்டாருன்னா யாருமே திறக்கக்கூடாது. அதனால தான் வசனம் சொல்லுது, ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் அப்படின்னு இருக்கு. இப்போ அவர் பூட்டினாரு, திருப்பி அவரே திறப்பார், வேற யாரும் திறக்க முடியாது. நோவா என்ன நினைச்சாலும் வெளியே திறக்க, உள்ளதை திறக்க முடியாது. அதே மாதிரி தான் இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை பூட்டி கொண்டு உள்ளே இரு ஆண்டவர் சொன்னது. அதே மாதிரி நாம பூட்டி கொண்டு உள்ளே இருந்தோம். வெளியே சங்கார தூதன் ஏறக்குறைய எல்லா நாடுகளிலும், கரோனா வைரஸ் பாதிக்காத நாடே கிடையாது. எல்லா நாடுகளிலும், எல்லா மாவட்டங்களிலும், எல்லா மாநிலங்களிலும் இது நடந்தது. ஆனால் தேவனுடைய ஜனங்கள் உண்மையாய் அவரை ஆராதிக்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் பாதுகாப்பை கட்டளையிட்டார். அவர் நம்மை பத்திரமாய் பாதுகாத்துக் கொண்டார். இப்பொழுது கர்த்தர் சொல்றார், கதவை திறந்து கொண்டு வெளியே வா. இந்த மாசம் கர்த்தர் நம்மை கதவை திறந்து கொண்டு வெளியே வருகிற மாதமாக இருக்கிறது. கர்த்தர் நம்மை வெளியே கொண்டு வரப்போகிறார். பார்வோனின் ஆவிகள் எல்லாம் முறிய அடிக்கப்படுகிற ஆவிகள். அதே பார்வோனின் ஆவிகள் நம்மளை பார்த்து வெளியே போங்கள், உங்கள் தேவனை ஆராதியுங்கள் என்று பர்மிஷன் கொடுக்கிற, பர்மிஷன் கூட கிடையாது, நம்மளை அலோ பண்றது. அந்த அளவுக்கு கர்த்தர் மாத்துறார். நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருந்தது, தடை பண்ணி வச்சிருந்தது, இஸ்ரவேல் ஜனங்களை தேவனை ஆராதிக்க கூடாதபடிக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு அவங்களுக்கு சில காரியங்களை சொல்லி இந்த மாதிரி ஆராதிங்க, இப்படி ஆராதிங்கன்னு கண்டிஷன்ஸ் போட்டு ஆராதிக்க சொன்ன அந்த தடைகள் எல்லாம் நிர்மூலமாகுது. நிர்மூலமாகி கர்த்தர் நம்மை ஒரே நாளிலே மாற்றி அமைக்க போகிறார். இந்த மாசம் அப்படிப்பட்ட ஒரு மாசமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். நான் சொல்றேன், இந்த மாசத்துல நீங்க நல்லா கவனித்து பாருங்கள். ஆண்டவர் நமக்கு மிகப்பெரியதான ஒரு திறந்த வாசலை கட்டளையிட போகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அன்னைக்கு கட்டளையிட்ட போது அவர்களுக்கு நடந்தது என்ன? எல்லா பக்கத்திலும் கூக்குரல், எல்லா பக்கத்திலும் அழுகுரல். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரே நாள் ராத்திரியிலே 430 வருஷம் அவர்கள் சந்தித்ததான வேதனை, பாடுகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் விட்டு ஒரு பெரிய தேசமாக அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். ஒரு ஜைஜான்டிக் யோசிச்சு பாருங்க, ஏறக்குறைய ஒரு 20-25 லட்சம் பேர் இருக்கணும் அந்த இடத்துல. 6 லட்சம் புருஷர்கள்னு இருக்கு. அது 6 லட்சம் புருஷர்கள்னா நல்லா ஒரு திருமண வயது உள்ளதான மக்கள் மட்டும் 6 லட்சம் பேர். அவங்களுடைய மனைவிகள், பிள்ளைகள் எல்லாம் கணக்கு போட்டு கூட அது இல்லாம மற்ற ஜனங்களும் கூட இருந்தாங்களா? வசனம் சொல்லுது, 12ஆம் அதிகாரம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 38வது வசனத்துல, அவர்களோடு கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதும் இன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று. ஒரு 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 கண்ட்ரி உருவாகுது. இஸ்ரவேலுங்கிற தேசம் ஒரு நாள் ராத்திரியில் உருவாகுது. ஒரு நாள் ராத்திரியில உருவாக்க முடியுமா? ஒரு தேசம் உருவாகுமா? ஒரு தேசத்துக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு சொன்னா போராடணும். வருஷக்கணக்கில் போராடி அந்த உட்காந்து பேசி எல்லாரும் முந்தின நாள் 4 நாள் எல்லா நாளும் உட்காந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணி விடுதலை கொடுக்குற நாடும் விடுதலை பெறுகிற நாடும் ரெண்டு நாட்டு பிரதிநிதிகளும் உட்காந்து பேசணும். இங்கே அதெல்லாம் கிடையாது.
முந்தின நாள் ராத்திரி வரைக்கும் விடுதலை இல்லைன்னு சொல்லியாச்சு. ஒரே நாள் ராத்திரியில கர்த்தர் கிரியை செய்கிறார். மறுநாள் காலையில தேசம் உருவாகிறது. இதை வேற யாராலையும் செய்ய முடியாது. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரால் மட்டும் செய்ய முடியும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிறார். இன்னைக்கு நீ சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க, ராத்திரியிலே உன்னை கர்த்தர் தேசமாக மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீ ஒன்றுமில்லாமல் ஒரு ஆளாய் அடிமைத்தனத்துக்குள்ள இருந்திருக்கலாம். ஆராதிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான், இது என்னைக்கு திறக்குமோ, என்னைக்கு ஆகுமோ, எப்ப ஆகுமோ, பார்வோன் இருதயம் மாறாது, அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம் நாள் செல்லும், என்னைக்கு தான் பார்வோன் நம்மளை விடுதலையாக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் கர்த்தர் சொல்றாரு, ஒரே நாள் ராத்திரியில் உன்னை விடுதலையாக்க என்னால் முடியும், உன்னை ஒரு பெரிய ஜாதியாய் நான் மாற்றுவேன். ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமுக்கு உன்னை பெரிய ஜாதியை மாற்றுவேன். 25 வருஷம் ஆச்சு ஈசாக்கு பிறக்கிறதுக்கு. அதற்கு பிறகு யாக்கோபு பிறக்கிறதுக்கு 60 வருஷம் ஆச்சு. 175 வயசுல ஆபிரகாம் சாகும்போது, கர்த்தருக்குள்ள நித்திரை அடையும் போது அவர் யாக்கோபையும் ஏசாவையும் பார்த்துட்டு தான் மரிக்கிறார். அவர் அதை சுதந்திரிப்பதற்கு ஏறக்குறைய 100 வருஷம் ஆச்சு. 75 வயசுல வாக்குத்தத்தம் பெற்றார். 175 வயசுல தான் அவர் மரித்து போனார். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அப்படி அல்ல. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னதுபடியே கர்த்தர் ஒரு நாள் ராத்திரியிலே கர்த்தர் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். என்ன பார்வோன் என்ன தளர்வுகள் கொடுத்து, என்ன பார்வோன் என்ன காரியங்களை சொல்லி இப்படிதான் ஆராதிக்கணும் அப்படிதான் ஆராதிக்கணும்னு எல்லாம் சொன்னாலும் அந்த பார்வோன் இருதயத்தை ஒரு நாள் ராத்திரியில் மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ராத்திரியில கிரியை செய்யறது கர்த்தருடைய பலத்த கரம் தெரியுமா உங்களுக்கு? ஒரே நாள் ராத்திரி நேபுகாத்நேச்சாரை மாத்திடுவாரு, கலங்க பண்ணிடுவாரு. ராஜாவின் தலையிலே கலக்கம் உண்டாயிற்றுன்னு இருக்கு. ஒரே நாள் ராத்திரி பார்வோன் தூங்க விட மாட்டார் ஆண்டவர். சொப்பனத்தை கவுண்டுட்டு யோசேப்பை கொண்டு போய் பிரதமராக உட்கார வைக்கிற வரைக்கும் ஆண்டவர் தூங்க விட மாட்டார். கர்த்தர் நினைச்சார்னா ராத்திரியில கிரியை செய்வதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு அதுதான் கட்டளை கொடுக்கிறார். உன்னை பெரிய ஜாதியாய் மாற்ற போகிறார். பெரிய விடுதலை கர்த்தர் கட்டளையிட போகிறார். ரெண்டாவதாக 12ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்துல, எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த பிசந்தை மாவை புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டார்கள். அவர்கள் எகிப்திலே தரிக்க கூடாமல் துரத்தி விடப்பட்டபடினால் அது புளியாதிருந்தது. அவர்கள் தங்களுக்கு வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை. ஒருவேளை நம்ம ஆயத்தம் இல்லாம இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, இன்னும் நாள் செல்லும், அப்படியாகும் இப்படியாகும், எல்லாரும் அப்படி இருந்திருப்பாங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உன் கையில வழிக்கு மாவு இருக்காது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இருக்காது, ஆனா வெள்ளியும் பொன்னையும் கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த தேசத்துல எவ்வளோ பஞ்சம் இருக்கும், போராட்டம் இருக்கும், இந்த தேசத்துல ஒன்றும் இல்லாத சூழ்நிலைகள் உருவாகி இருக்கும். ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், தேவ ஜனங்களுடைய பொருளாதாரத்தை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராகவே இருக்கிறார். நான் பார்த்திருக்கிறேன், வேதத்துல ஆண்டவர் செய்கிற மிகப்பெரிய காரியங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா? தேசம் பஞ்சத்தில் இருந்தாலும் எலியாவுக்கு சில காகங்களை கர்த்தர் ஏற்பாடு பண்ணி வைத்திருப்பார். பஞ்சம் கொடிதாய் மாறினாலும் ஒரு சாரிபாத் விதவையின் வீட்டை கர்த்தர் தயார் பண்ணி வச்சிருப்பார். அது கர்த்தர் நமக்கு செய்யறது. இப்பவும் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு என்று ஒன்றுத்தையும் ஆயத்தம் பண்ணலையாமா. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தர் அவர்களுக்கு வெள்ளியும் பொன்னையும் கொடுக்கும்படி எகிப்தியர் கண்களிலே தயவு பாராட்டினார்னு வசனம் சொல்லுது. ஒரு தேசம் உருவாகும் போது பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அந்த தேசத்தினுடைய பொருளாதாரம் வெரி இம்பார்ட்டன்ட். எக்கானமி ரொம்ப கண்டிஷன் பேடாக இருந்துச்சுன்னா தேசமே அவுட்.
இப்போ என்ன நடக்குது? இஸ்ரவேலுங்கிற தேசத்தை உருவாக்கும் போது ஆண்டவர் ஃபர்ஸ்ட் எக்கானமியை ஸ்ட்ராங் பண்றார். மொத்த எக்கானமியும் கொடுக்குறார் கையில. இந்த முழு எக்கானமியும் கையில கொடுத்து தேசத்தை ஸ்ட்ராங் பண்றார். பாருங்க எப்படி பாருங்க. அதாவது ஒரு தேசம் விடுதலையானா கூட அந்த எக்கானமியை ஸ்ட்ராங் பண்றதுக்கு 10 வருஷம் ஆகும். 5 வருஷ திட்டங்கள் போடுவாங்க, 10 வருஷ திட்டங்கள் போடுவாங்க. போட்டு எக்கானமியை போட்டு வரியை போட்டு அதை போட்டு எப்படி வாங்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஒரு தேசத்தை ஒரு நாடு விடுதலையாக்கிட்டு போகுது அப்படின்னு சொன்னா, விடுதலை கொடுத்துட்டு போகுதுன்னா அந்த நாடு போகும்போது எவ்வளோக்கு எவ்வளோ சுரண்டிக்கிட்டு போகுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சுரண்டிட்டு போயிடும். அங்கிருந்து வெள்ளைக்காரங்க இங்கேருந்து போகும்போது தங்களால் இயன்ற அளவு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்கன்னு பார்க்குறோம். எல்லா நாடும் அப்படித்தான். விடுதலை கொடுக்கும்போது அங்கே இருக்கிற எல்லா வளங்களையும் எடுத்துக்கிட்டு தங்கள் நாட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த விடப்படுகிற நாடு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா பஞ்சமாயும் பசியாயும் அதுக்கப்புறம் அதை உருவாக்குறதுக்கு 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். அவங்களே சொல்லுவாங்க, அடிமைத்தனத்தில் இருந்தோம், நம்ம தேறி வர்றதுக்கு 10 வருஷம் 15 வருஷம் ஆகும்னு சொல்லுவாங்க. உண்மை, அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இங்கே என்ன நடக்குது தெரியுமா? இவங்க அடிமைத்தனத்தை விடுதலை ஆகுறாங்க. விடுதலை ஆகிற நாடு, விடுதலை கொடுக்கிற நாடு அடிமைகளுக்கு பொருளாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணி அனுப்புது. வசனம் சொல்லுது, கர்த்தர் அவர்கள் கண்களிலே தயவு பாராட்டினார். அதை ஆண்டவர் செய்வதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உலகம் இன்னைக்கு பொருளாதார வீக், 2 வருஷம் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அடுத்த வருஷம் மிகப்பெரிய பஞ்சம் வரும்னு சொல்றாங்க. எல்லாம் உண்மைதான். ஆனாலும் அடிமைத்தனத்திலிருந்து திறந்த வாசலை கட்டளையிட்டிருக்கிற ஆண்டவர் உங்களுடைய என்னுடைய எக்கானமியை ஸ்ட்ராங் பண்ணுவதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். திருப்பியும் சொல்றேன், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்துக்கு அனுப்பும் போது வெறுங்கையாய் அனுப்புகிறது இல்லை. கர்த்தர் திறந்த வாசலை கட்டளையிடும் போது வெறுங்கையாய் அனுப்புகிறது இல்லை. நோவாவுக்கு ஆண்டவர் பேழையை திறக்கிறார், திறந்து வெளியே கொண்டு வரார். இப்போ என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு வருஷம் எல்லாம் செத்து போயிட்டாங்க. நியாயமா எல்லா இடத்துலையும் டெட் பாடி இருந்திருக்கணும். கர்த்தர் அதை கிளியர் பண்ணியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா தண்ணி எல்லாம் வத்தி போயிருச்சு. ஏறக்குறைய 100 கோடி பேர் ஜனங்க இருந்திருக்கிறாங்கன்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. 100 கோடி பேர் செத்து போனால் அந்த உலகத்தினுடைய டெட் பாடிஸ் எப்படி இருக்கும்? ஒரு வருஷம் எல்லாம் டிகே ஆகி எல்லாம் போய் தண்ணி வத்தி போய் தண்ணி எல்லாம் போச்சு. இப்போ என்ன இருக்கும் நாட்டில் யோசிச்சு பாருங்க. 100% பொருளாதாரம் ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பலுகி பெருகுங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்றார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அதுதான். கர்த்தர் வனாந்தரத்தில் ஒரு வாசலை திறக்கும் போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி வனாந்தரம் தான் இருக்குது. ஜனங்க இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பும் போது வனாந்தரம் தான் இருக்குது. ஆனால் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேங்கிறார். அதான் நடக்குது. என்ன ஒரு பெரிய ஆச்சரியம். நோவா வெளியே வந்து பார்த்தா உலகமே வனாந்தரம், மொத்தம் அவுட், மொத்தம் அழிஞ்சு போச்சு. இப்போ என்ன, இவர் எங்கே போய் விதை விதைப்பார், எங்கே போய் அவர் வந்து பயிர் வைப்பார்? யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு பயிர் வச்சா கூட திருப்பி 6 மாதம் ஆகும் விளைஞ்சு வந்து சாப்பிட்றதுக்கு. கர்த்தர் சொல்றாரு, நீ இன்னிலிருந்து மிருகத்தை நீ சாப்பிடு, நான் வெஜிடேரியன் சாப்பிடு, பலுகி பெருகு. ஆண்டவர் கொடுக்குறாரு பாருங்க, வெஜிடேரியனை விட்டுட்டு நான் வெஜிடேரியனுக்கு மாத்துறாரு. அதை விட பெஸ்ட் ஃபுட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறார், காஸ்ட்லி ஃபுட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறார். இன்றைக்கும் வெஜ்ஜை விட நான்வெஜ் காஸ்ட்லி தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறபடி. அதை விட காஸ்ட்லியஸ்ட் ஃபுட், ஸ்ட்ரென்த் அதிகமான ஃபுட் ஆண்டவர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்து சொல்றாரு, இதை சாப்பிடு.
ஆண்டவரே, உலகமே வனாந்தரத்தில் இருக்குது, உலகமே வனாந்தரத்தில் இருந்தாலும் உன்னை நான் அபிரதமாய் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறேன். நார்மல் ஃபுட், அதான் சொல்லுவாங்க, எலியாவுக்கு காக்கா சாப்பாடு கொண்டு வந்துச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வந்ததுன்னு சொல்றாங்கல்ல. அப்பமும் இறைச்சியும் எப்படிப்பட்ட சாப்பாடான்னு தெரியுமா? ஒரு கமெண்ட்ரி எழுதியிருக்கிறாங்க, கிங்ஸ் ஃபுட்டாமா அது. அன்னைக்கு பஞ்சத்தில், அன்னைக்கு தேசம் பஞ்சத்தில் போய் கொண்டு இருக்கிற போது காலகட்டத்தில் ஒரு யார் வீட்டில் உட்காந்து அப்பமும் இறைச்சியும் சாப்பிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ராஜா வீட்டில் மட்டும்தான் இறைச்சியும் அப்பமும் கிடைக்குமா. மற்றவங்க வீட்டில் ஒரு அப்பம் கூட கிடைக்காது. சாரிபாத் விதவின் வீட்டில் ஒரு அப்பம் தான் இருந்துச்சு. நார்மலாக ஒரு அப்பம் தான் கிடைக்குமா, ஒரு சின்ன காய், இவ்வளோதான் இருக்கிறத சமைச்சு கஞ்சி காய்ச்சி குடிக்கிற காலம். அந்த காலத்தில் எலியாவுக்கு சாப்பாடு எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அப்பமும் இறைச்சியும், த கிங்ஸ் ஃபுட்டாமா அது. அதைத்தான் ஆண்டவர் திருப்பி நமக்கு சொல்றாரு, உனக்கு முன்பாக வனாந்தரம் இருக்கும், ஆனால் நான் வாசலை திறக்கும் போது உனக்கு கிங்ஸ் ஃபுட்டை நான் தருவதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறேன். நான் இந்த 6 மாசமும் சொல்லுவேன், தைரியமாய் சொல்லுவேன், உலகம் முழுவதும் வனாந்தரம், உலகம் முழுவதும் வாதை, எகிப்தியருடைய கூக்குரல் எல்லா வீட்டிலும் கேட்க மட்டும்படி எல்லா தேசத்திலும் கூக்குரல், பிணங்களை புதைப்பதற்கு வழி இல்லாமல் பல நாடுகள் அள்ளி கொண்டு போய் குழி தோண்டி புதைச்ச காலம். அவைகளுக்கு நடுவிலே உன்னையும் என்னையும் கர்த்தர் கிங்ஸ் ஃபுட் கொடுத்து ஆசீர்வாதி. கர்த்தருடைய கரம் அப்படி ஒரு பலத்த கரமாக இருந்தது. அந்த தேவன் தான் இன்னைக்கு உங்களை என்னையும் பார்த்து சொல்றாரு, நான் வாசலை திறந்திருக்கிறேன், தைரியமாய் போ, உனக்கு முன்பாக ஒருவரும் நிற்பதில்லை, உன்னுடைய பொருளாதாரத்தை உன்னுடைய எக்கானமியை நான் ஆசீர்வதிப்பதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறேன். கர்த்தர் கொடுக்கிற ரெண்டாவது வாக்குத்தத்தம், தைரியமா போங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாசம் ஆசீர்வாதமாக நமக்கு இருக்க போகிறது. எப்படி? ஹெவன்லி பிளெஸிங்ஸ். உலகம் பஞ்சத்தில் இருக்கும், ஆனா தேவனுடைய ஆசீர்வாதம் கையில் இருக்க போகுது. யாருக்கு? தேவன் விடுதலையாக்குற ஜனங்களுக்கு, வாசலை திறக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறதான மிக முக்கியமான வாக்குத்தத்தம். மூன்றாவது, எனக்கு ரொம்ப இந்த சம்பவத்தை படித்த போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 31, 32 ராத்திரியிலே அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்றான். யோசித்து பாருங்க, ஒரு பெரிய வல்லரசு அன்னைக்கு இருக்கிறதுலே அதான் அமெரிக்கான்னு வச்சுக்கோங்களேன், அப்பேற்பட்ட வல்லரசு, அதுக்கு முந்தின நாள் ராத்திரி வரைக்கும் அடிமைகளேன்னு கூப்பிட்ட வல்லரசு, அது வரைக்கும் நெருக்கின வல்லரசு, போகக்கூடாது என்று சொல்லி சட்டம் போட்டு தடுத்த வல்லரசு, அடுத்த நாள் சொல்லுது, நீங்கள் என்னை ஆசீர்வதியுங்கள். ராஜாக்கள் நமக்கு முன்பாக ஆசீர்வாதத்துக்கு முழங்கால் படியிடுகிற காலம் ஒன்று வருகிறது. கர்த்தர் சொல்றாரு, அப்படித்தான் செய்ய போறாரம்மா. இது வரைக்கும் ஒருவேளை சபைக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டதான ஆவிகள், கிரியைகள், மனுஷர்கள் எல்லாரும் நம்மை ஒடுக்கி இருக்கலாம், நம்மளை அடைச்சு வச்சிருக்கலாம். ஒருவேளை ஒரு சிலர்லாம், நான் ஒரு சிலரை குறித்து நினைப்பேன், அவங்க சொல்லுவாங்க, நாம இந்த தேசத்தில் வந்து மெஜாரிட்டியாக இருக்கிறோம், இவங்கெல்லாம் மைனாரிட்டி. இந்த மைனாரிட்டியால் என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு நம்மளை கண்டாலே ஒரு கிள்ளிக்கிரையை போல நசுக்க, அவ்வளோதான், இவங்களை ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற கும்பல் எத்தனையோ இருக்குது. வசனம் சொல்லுது, அவர்கள் நம்மை பார்த்து ஆசீர்வதியுங்கள் என்று கேட்கிற காலத்தை கர்த்தர் உருவாக்க போகிறார். அது நடக்க போகுது. எனக்கு ரொம்ப படித்த போது யாத்திராகமம் 11ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தில், அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியர் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்தார். மோசே என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரன் பார்வைக்கும் ஜனங்களுடைய பார்வைக்கும் மிகவும் பெரியவனாய் இருந்தான். இந்த வசனத்தை பார்க்கும்போது மோசே எப்படி இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊழியக்காரருடைய பார்வைக்கும், அதாவது பார்வோனின் ஊழியக்காரர் பார்வைக்கும் எகிப்திய ஜனங்கள் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக அவன் பெரியவனாக இருக்கிறான். ஆனால் பார்வோன் கண்களுக்கு முன்பாக அல்ல. சபையை குறித்ததான ஒரு நல்ல அபிப்பிராயம் எல்லாருக்கும் உண்டு. அது அடுத்தவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த காலகட்டத்தில் ஒரு சாட்சியை நான் கேள்விப்பட்டேன். ஒரு மனிதர் இன்னொருத்தரோடு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கூட உட்காந்துருக்கிறவர் கையில் சிகரெட் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறார். சிகரெட் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னா, என்னங்க இப்படி லாக்டவுன் போயிட்டு இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, பேசக்கூடிய இவர் கிறிஸ்தவர்னு அவருக்கு தெரியாது. கையில் சிகரெட் வச்சிருக்கிறவருக்கு கையில் சிகரெட் வச்சிருந்தவர் சொன்னாராம், ஆட இந்த சர்ச்செல்லாம் திறந்து விட சொல்லுங்க, அவங்கள ஜெபம் பண்ணாலாவது ஏதாவது நடக்கும், அவனுங்க தான் அந்த ஒழுங்காக உட்காந்து ஜெபம் பண்ணுறவனுங்க அப்படின்னாராம். அதே வார்த்தையை கேட்டுட்டு வந்து என்கிட்ட அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு பிரதர், நான் கிறிஸ்தவனும் சொல்ல எதுவுமே சொல்ல, அவர் சொல்றாரு கையில் சிகரெட்டை வச்சுக்கிட்டு சொல்றாரு, இந்த சபை சர்ச்செல்லாம் திறந்து விட சொல்லுங்க, அவங்க ஜெபம் பண்ணா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு. ஜனங்களுக்கு நம்ம மத்தியிலே நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது. ஆனால் பார்வோனுக்கு மோசே மேல நல்ல அபிப்பிராயம் இல்லை. பார்வோனுக்கு என்ன தெரியுமா? I am the king, நான் ஒரு ராஜா, நான் ஒரு வல்லரசு, எனக்கு அதிகாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. பார்வோன் இந்த மோசே யாரு? ஒரு பரதேசி போல கையில கொம்பை பிடிச்சிட்டு வந்து நிக்கிறாரு, ஒரு சால்வையை போட்டுக்கிட்டு. பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நினைச்சிட்டாங்க. அற்புத அடையாளங்கள் கூட நடந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்தாரு. ஆனாலும் பார்வோனுக்கு இன்னும் இருதயம் நம்ம பக்கம் திரும்பல. இதை பார்வோன ஆண்டவர் சொல்றாரு, திறந்து விட்டுரு, திறந்து விட்டுரு. பார்வோன் தளர்வுகள் மட்டும் கொடுக்குறாரு. இப்படி ஆராதிங்க, அப்படி ஆராதிங்க, ரொம்ப தூரம் போகாதீங்க, ஆடு மாடுகள் இருக்கட்டும், பெண்கள் இருக்கட்டும், நீங்க மட்டும் போங்க, தேசத்துக்குள்ள ஆராதிங்க. இப்படி பல தளர்வுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் பார்வோன். மோசே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, ஆண்டவரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு காலத்துல நான் அவர்களை அடைச்சி வச்சது உண்மை, அடிமைத்தனத்துக்கு ஒப்பு கொடுத்தது உண்மை, அவர்கள் என்னுடைய ஜனங்கள், நான் அவர்களை அடிமைத்தனத்துக்குள்ளே கொடுத்தேன், எல்லாம் உண்மைதான். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், அவர்களை விடுதலையாக்கு.
நான் சொல்றேன் திறந்து விடு. நீ முடியாதுன்னு சொன்னீனா உன்னை திறந்து வைப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த ராத்திரியிலே பார்வோன் வந்து, ஜனங்களுக்கு தெரியும் மோசே பெரியவன்னு, ஏன் பார்வோனின் ஊழியக்காரருக்கு கூட தெரியும் மோசே பெரியவன்னு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? பார்வோனுக்கு தெரியாது இல்ல, பார்வோனுக்கு தெரியப்படுத்தணும் இல்ல, பார்வோனுக்கு தெரியப்படுத்துகிறார். வந்து பார்வோன் கையெடுத்து சொல்றான், என்னையும் ஆசீர்வதிங்கள், தயவு செய்து நீங்க போங்க, உங்க தேவனை ஆராதிக்க போங்க, இனி நான் உங்களை தடுக்க மாட்டேன், என்னையும் ஆசீர்வதிங்கள். இந்த இடத்திற்கு தேசம் வரும், இந்த இடத்திற்கு தேசம் வரும். ஆண்டவர் உன்னையும் என்னையும் அப்படி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் சொல்ற வார்த்தை மூன்றாவது தடவையா இதே செய்தியில சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் சொன்னாரு, பார்வோனின் ஆவிகளுக்கு கட்டளை கொடுன்னு. கட்டளை கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு ஆராதிக்கிறதுக்கு மோசேக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி பார்வோனே சொல்லி போய் முழுவதுமாய் உங்கள் தேவனை ஆராதிங்கள், விடுதலையை ஆராதிங்கள், உங்க இஷ்டப்படி ஆராதிங்கள் என்று சொல்லுகிற காலம் ஒன்று வருகிறது. மோசேக்கு கட்டளையிட்ட ஆண்டவர், வழிவாசலை திறந்த ஆண்டவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு திறந்த வாசலை கட்டளையிட்ட ஆண்டவர், நீ அடைக்கப்பட்டிருந்தது உண்மைதான், சங்காரம் போனது உண்மைதான், சாவு ஏற்பட்டது உண்மைதான், நீ கசப்பான கீரையை புசித்த காலம் ஒன்று உண்டு உண்மைதான். இன்னைக்கு அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு, புறப்பட்டு போ, உன்னை பெரிய தேசமாய் நான் மாற்றுவேன். புறப்பட்டு போ, உன் கையின் பிரயாசத்தை பொருளாதாரத்தை நீ நினைக்காத அளவுக்கு பலுகி பெருக பண்ணுவேன். உன் கையில உன் பிரயாசத்தினுடைய அப்பம் கூட இருக்காது, ஆனால் கொள்ளை பொருளாக பொன்னையும் வெள்ளியும் தருவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கடைசியாக உன்னை அடைத்து வைத்தவர்களை உன்னை கையெடுத்து போய் நீங்கள் ஆராதிங்கள், என்னை ஆசீர்வதிங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தை கர்த்தர் உருவாக்கப் போகிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.